இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் சித்தன் அருள் 1934. கலியுகத்தில் மறைக்கப்பட்ட மனிதனுக்கு என்னென்ன வேண்டுமென்று பெற்று தரும் அதி ரகசிய ஸ்தலம். அன்புடன் போகர் சித்தர் வாக்கு. கலியுகத்தில் மறைக்கப்பட்ட ஸ்தலம். நிச்சயம் இங்கு வந்து ஆசிகள் பெறுக. எதிர்மறையான எண்ணங்களை அகற்றி தீய சக்திகளை எல்லாம் அகற்றி இங்கு வந்து கொண்டு இருந்தாலே வெற்றிகள். மனிதனுக்கு என்னென்ன வேண்டுமென்று பெற்று தரும் ஸ்தலம்.
வணக்கம் அடியவர்களே, பெருச்சி கோயில் தசாபாசன காலபைரவர் மறைபொருளாக இருக்கும் முருகனை தரிசனம் செய்வதற்கான விதிமுறைகள். இந்த ஆலயத்திற்கு நேரடியாக வருவது கூடாது. 1. முதலில் பிள்ளையார்பட்டி கணபதி தரிசனம். 2. இரண்டாவதாக பட்டமங்கலம் பார்வதி அம்மையார் ஈசன் தட்சிணாமூர்த்தி குரு தரிசனம், கார்த்திகை பெண்கள் தரிசனம். 3. மூன்றாவதாக பெருச்சி தசா பாசன காலபைரவர் தரிசனம். இந்த மூன்று கோயில்களையும் எப்பொழுது தரிசனம் செய்தாலும் இப்படி முறைப்படி செய்ய வேண்டும். ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.